மிகவும் சர்ச்சைக்குரிய வகையில எதிர்க்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்புகளை மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் மோடி அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்ட வக்ஃப் சட்ட மசோதா. இந்த வக்ஃப் சட்ட மசோதாவுல சில முக்கியமான திருத்தங்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் ஒரு இடைக்கால தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கு. அதுல மிக மிக முக்கியமாக இரண்டு திருத்தங்கள், அந்த இரண்டு திருத்தங்களையும் இடைக்கால தடை விதிச்சு இந்த மோடி அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கையை உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்திருக்கு. என்னென்ன விஷயங்கள்ல இந்த தடை உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். வக்ஃப் போர்டு அப்படின்னு சொன்னா நம்மள பலருக்குமே தெரியும். இந்து அறநிலைத்துறை எப்படி அரசாங்கத்துக்கு கீழே வந்து ஒரு போர்டாக இயங்கி இந்து கோயில்கள், அது சார்ந்த கல்வி நிலையங்கள், கல்லூரிகள், வேற ட்ரஸ்ட் வேலைகள் இதெல்லாம் கவனிக்குதோ அதே மாதிரி வக்ஃப் போர்டு அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னும் இன்னும் சொல்ல போனா அரசாங்கத்தினுடைய ஒரு பாடி தான். இந்த வக்ஃப் போர்டினுடைய தலைவரை நியமிக்கிறதை வந்து தமிழகத்தை பொறுத்தளவுல த தமிழக அரசு, அது ஒவ்வொரு மா மாநிலத்திலையும் வந்து அந்த அரசாங்கம் தான் அவங்கள வந்து நிர்வகிக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிஇஓ அதுல இருப்பாங்க. அதுல வந்து தலைமைச் செயலாளரோ இல்லைன்னா அதுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ அந்த வக்ஃப் போர்டினுடைய சிஇஓவா இருப்பாங்க. அது மாதிரி இதனுடைய மெம்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு எம்பிக்கள், இரண்டு எம்எல்ஏக்கள், அது மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகள், இந்த இஸ்லாமிய ம மத இதுல பள்ளிவாசல்கள் சார்ந்து இரண்டு பெரிய நபர்கள் அவங்க இருப்பாங்க. அப்ப இந்த வக்ஃப் போர்டுக்கு என்னென்ன வேலைகளை வந்து செய்யணும், எந்தெந்த விஷயத்துல தலையிடணும் அப்படின்னு முறைப்படுத்தப்பட்ட சட்ட விதிகள் எல்லாமே வந்து இருக்கு. அதன்படி தான் வந்து இவங்க வந்து செயல்படுவாங்க. இந்த நேரத்துல தான் இதுல சில மாற்றங்களை வந்து கொண்டு வர போறோம், இதை வந்து எளிமையாக்குறதுக்கும் சில சிக்கல்களும் வந்து இதுல இருக்கு, இதை சரி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் இந்த சட்ட மசோதாவை வந்து கொண்டு வந்தாங்க. இதுக்கு கடுமையான எதிர்ப்புகளை வந்து பல்வேறு அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள், அது மாதிரி எதிர்க்கட்சிகள் வந்து ஏற்படுத்தினாங்க. இந்த எதிர்ப்புகளை மீறி தான் இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. அப்புறமாக வந்து இது வந்து நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. இந்த நீதிமன்றத்துல தான் இப்போ மிக முக்கியமான இந்த இடைக்கால தடைகளை வந்து justice P R Gavai, justice A G Masih இவங்க வந்து வழங்கி இருக்கிறாங்க. இது வழக்கமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சட்ட மசோதாவில் நேரமே இந்த வக்ஃப் வாரியத்துல ஏதாவது சொத்து தகராறுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அதை வந்து இந்த வக்ஃப் வாரியம் தான் வந்து விசாரிக்கும். விசாரிச்சு இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணி அதற்கான தீர்ப்பை வந்து அவங்க வந்து வழங்குவாங்க. இதுதான் முறை. இதை தாண்டி இந்த பிரச்சனை வெளியில போகும்போது இந்த மத்திய கவுன்சிலுக்கு இந்த வக்ஃப் வாரியம் தான் அவர்களுடைய ஆலோசனைகளை வந்து இந்த விஷயத்துல வந்து வழங்குவாங்க. ஆனா இப்போ எப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனை சொத்து சம்பந்தமான இந்த சிவில் பிரச்சனைகள் வரும்போது இந்த மாதிரி வக்ஃப் வாரியத்தை வந்து அணுகக்கூடாது, நேராக நம்ம வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து அணுகணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இந்த சொத்து பற்றிய முடிவை, தீர்ப்பை வந்து வழங்குவார். அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு சொத்து வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் அந்த அது வந்து அரசாங்க சொத்தா இல்லைன்னா வந்து வக்ஃப் வாரியத்தினுடைய சொத்தா அப்படிங்கிறதையும் வந்து கலெக்டர் தான் முடிவு பண்ணுவார், வக்ஃப் வாரியம் வந்து முடிவு பண்ண முடியாது. அப்போ இதில் தான் ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்து எழுந்தது. ஏன்னா எந்த ஒரு நிலப்பிரச்சனையாக இருந்தாலும் கலெக்டர் வந்து இதில் தலையிட்டு அந்த நிலத்தை அரசாங்கத்தினுடைய கைக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். என்னன்னா எப்படி இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் வந்து அரசாங்கத்தினுடைய கைப்பாவையாகத்தான், அரசாங்கத்தினுடைய ஒரு நபராகத்தான் அவர் வந்து பார்க்கப்படுவார். அப்போ இந்த அரசாங்கத்திற்கு இந்த சொத்துக்களை வந்து பிடுங்கி எடுக்கக்கூடிய வேலைகள் வந்து இதன் மூலமாக நடக்கும் அப்படிங்கிற ஆட்சேபனைகள் வந்து இந்த புதிய சட்டத்துல திருத்த மசோதாவில் வந்து எழுந்தது. பழைய வக்ஃப் கவுன்சில்ல வந்து முழுக்க முழுக்கவே எல்லாருமே இஸ்லாமியர்களா இருப்பாங்க. அது அரசாங்கம் எடுக்கக்கூடிய நபர்கள்லேருந்து இங்க இஸ்லாமிய பள்ளிகள்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த பெரியவர்கள் இருக்காங்கல்ல, அது எல்லாருமே இஸ்லாமியர்களா இருப்பாங்க. ஆனா புதிய சட்டத்துல இரண்டு நபர்கள் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள், அது மாதிரி இரண்டு பெண்கள் வந்து அதுல கண்டிப்பாக இருக்கணும், இந்த வக்ஃப் போர்டில் வந்து கவுன்சிலில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது புதிய சட்டத்தினுடைய விதிமுறை. இதுல தான் நமக்கு எழக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா, எப்படி வக்ஃப் போர்டு இருக்குதோ அதே மாதிரி இந்து அறநிலையத்துறை வந்து இந்துக்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல வந்து இந்துக்கள் அல்லாத இரண்டு கிறிஸ்தவர்களையோ இல்லைன்னா இரண்டு இஸ்லாமியர்களையோ வேறு மதத்தை சார்ந்தவர்களையோ உள்ளால போறதுக்கு வந்து இந்த அரசாங்கமோ இந்து அறநிலைத்துறையோ அனுமதிக்குமா? இங்க வந்து திட்டமிட்டு உள்ளால இப்படி வேறு மதத்தை சார்ந்தவர்களை கொண்டு வாரதே இங்க அவர்களுடைய கையை பலப்படுத்துவதன் மூலமாக இங்க நிறைய வேலைகளை வந்து இந்த இஸ்லாமிய வக்ஃப் போர்டுக்கு எதிராக வந்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இதுல இருக்கு அப்படிங்கிற ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து இதுல நேரமே வந்தது. வக்ஃப் வாரியத்தினுடைய தீர்ப்பு தான் வந்து இறுதியானது. ஒரு டிஸ்பியூட் ஒன்று நடக்குன்னு சொன்னா வக்ஃப் வாரியம் வந்து அதை விசாரிக்கும், விசாரிச்சு அந்த தீர்ப்பை வந்து வக்ஃப் வாரியம் வந்து வழங்கும். அதுல மேல்முறையீடு பண்றதுக்கு வேற தீர்ப்பாயங்கள் இருந்தாலும் கூட இது வந்து நீதிமன்றத்துக்கு போகாது. நீதிமன்றத்துக்கோ வேற ஒரு அமைப்பிலேயோ வந்து இந்த பிரச்சனை வந்து விவாதிக்கப்படாது, இந்த பிரச்சனைகள் வந்து போகாது. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நீதிமன்றத்தில் வந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளால வந்து இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து கொண்டு போகலாம். இப்போ வக்ஃப் வாரியத்துக்கும் இப்போ எனக்கும் ஒரு நிலத்தகராறு இருக்கு, இல்லைன்னா ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னா இந்த பிரச்சனையை உடனடியாக வந்து ஒரு தீர்ப்பு வக்ஃப் வாரியம் வழங்குதுன்னா அதுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சட்டம். அது மாதிரி இதுக்கு முன்னால வக்ஃப் வாரியத்தினுடைய கணக்குகளை வந்து தணிக்கை பண்றது மாநில அரசு வந்து தணிக்கை பண்ணும். இப்போ அப்படி இல்லை, நேரடியாகவே அந்த கணக்குகள், வக்ஃப் வாரியத்தினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன், அந்த கணக்குகளை வெளியிடுறது, அதை வந்து ஆய்வு பண்றது, இது எல்லாமே மத்திய தணிக்கை அதிகாரி இல்லைன்னா மத்திய தணிக்கை அதிகாரி அமைக்கக்கூடிய ஒரு குழுவோ நபரோ வந்து அதை வந்து நிர்வகிப்பார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இதுல வந்து மாத்தி இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள்ல தான் ரெண்டு திருத்தங்கள்ல வந்து உச்சநீதிமன்றம் இப்போ இடைக்கால தடையை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து ஒரு நபர் வந்து இஸ்லாமியராக இருந்தாதான் இந்த வக்ஃப் வாரியத்துக்கு ஒரு சொத்தை வந்து தானமாக கொடுக்க முடியும். அது நான் ஏற்கனவே சொல்லலை. இதுக்கு முன்னால நீங்க வந்து இந்த ஐந்து வருஷம் வந்து நான் ஒரு இஸ்லாமியனா இருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய தேவையோ வேற விஷயமோ இதுல இல்லை. நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா ஒரு சொத்தை வந்து வக்ஃப் வாரியத்துக்கு வந்து எழுதி கொடுக்க முடியும், இல்லைன்னா வந்து உங்களுடைய நிலபுலனை வந்து கொடுக்க முடியும். இதுதான் விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியது என்னன்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு அவர் இஸ்லாமியர் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தினாதான் உங்களுடைய சொத்துக்களையோ உங்களுடைய நிலபுலன்களையோ வந்து வக்ஃப் வாரியத்துக்கு நீங்க வழங்க முடியும். இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் போடுறதே எதுக்காகவான்னா, வக்ஃப் வாரியத்துக்கு நிலபுலன்களோ சொத்துக்களோ வந்து போகக்கூடாது அப்படிங்கிற தடுக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சைகள் உருவாச்சு. இந்த விஷயத்துல தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தடையை விதிச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒருத்தன் வந்து இஸ்லாமியனாக மாறினா அப்படிங்கிறத நீங்க எப்படி வரையறை பண்ணுவீங்க? நான் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை தழுவி இருக்கேன் அப்படிங்கிறத எதை வச்சு நீங்க வந்து முடிவு பண்ணுவீங்க? இல்லைன்னா எத்தனை வருஷம் இவர் இஸ்லாமியராக இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு இது பண்ணுவீங்க? உச்சநீதிமன்றம் என்ன சொல்றதுன்னா, இந்த இஸ்லாமியர் ஆனதுக்கான வரைமுறைகளை விதிகளை வந்து மாநில அரசாங்கங்கள் வரையறுக்கும் வரைக்கும் வந்து இந்த சட்டம் வந்து செல்லுபடியாகாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா முதல்ல வந்து நீ இதற்கான ஒரு சட்ட வழிமுறையை விதிமுறையை வந்து உருவாக்கு. யார் இஸ்லாமியன், அவன் வந்து இத்தனை வருஷம் இஸ்லாத்தை வந்து கடைபிடிக்கிறான் அப்படிங்கிறத எப்படி நீங்க உறுதிப்படுத்துவீங்க அப்படிங்கிறத முதல்ல தெளிவுபடுத்துங்க, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய இதாக இருக்கு. அது மாதிரி மிக மிக முக்கியமாக வக்பு சொத்துன்னு அறிவிக்கப்பட்ட சொத்து வந்து வக் உண்மையிலே வக்பு சொத்து தானா, அது அரசாங்கத்தினுடைய சொத்தா அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடியது வந்து மாவட்ட ஆட்சியருடைய வேலை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இந்த சட்ட மசோதால வந்து சொல்லியிருக்கு. அதுக்கு தான் இப்போ வந்து இடைக்கால தடை வந்து வச்சிருக்கு. ஒரு சிவில் பிரச்சனையில ஒரு தனிப்பட்ட நபர்களுடைய இந்த சொத்து தகராறுகளை இதை வந்து நேரடியாக நீங்க எப்படி வந்து அரசாங்கத்தினுடைய கையில கொண்டு போவீங்க? அவங்களே அதை பேசி முடிச்சுக்குவாங்க. அந்த பிரச்சனையை எப்படி வந்து ஒரு அரசாங்கம் வந்து கையாள முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இவங்க கேட்டிருக்கிறாங்க. தனிப்பட்ட குடிமக்களுடைய உரிமைகளில் தலையிடுவதாக இது ஆகும், எனவே இந்த விஷயத்துக்கும் நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து இருக்கக்கூடிய இந்த போர்டில் கவுன்சிலில் வந்து இரண்டு நபர்கள் வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்களை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறை இருக்கு. இதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஆமா சொல்லியிருக்கு. என்னன்னா இரண்டு நபர்களோ இரண்டு பேருக்கு அதிகமாக மூன்று நபர்களோ வந்து இதில் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கா. ஆனால் இந்த இஸ்லாமியர்களை விட அதிகப்படியாக இவங்களுடைய எண்ணிக்கை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியிருக்கு. வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். இதனுடைய விசாரணை வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய காலங்களில் இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்ட மசோதா முழுமையாக தடை செய்யப்படுமா, இல்லைன்னா இந்த மாதிரியான சில திருத்தங்களோட இது வந்து நடைமுறைக்கு வருமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து இதை பற்றிய செய்திகளை தரதுக்கு தயாராக இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவை தாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.